பாக்குறதுக்கு என்ன இருக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது அதனால டைம் நிறைய இருக்கு யார் யார் வருவாங்க போறாங்கன்றதால இன்னொரு கால தாமதங்கள் நிறைய இருக்கு பாப்போம் இன்னும் ஒன்றரை வருஷம் காட்சி பார்ப்போம் பொறுத்து இருந்து பாருங்க இன்னொரு ஒன்றரை வருஷம் இருக்கு நீங்க இப்பயே ரொம்ப ஏர்லியா கேக்குறீங்க கூட்டணியை பத்தி பொறுத்திருங்கள் நிச்சயமாக நல்லது ஒரு கூட்டணி இல்ல உள்ளாட்சி தேர்தலுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கட்டும் தேமுதிக அதுக்காக தேர்தலில் நிக்கிறதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம் தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே எங்கெங்க யார் யார் போட்டியிடுவார்கள் என்பதை அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகம் அறிவிக்கும் எந்த லாங்குவேஜும் யாரும் திணிக்க முடியாது தமிழ்நாடு அப்படிங்கறது வந்து தமிழ்நாடு என்பது தான் முதல் முக்கியத்துவம் அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இருமறிக் கொள் இருமொழி கொள்கை தான் அதனால தி இந்திய திணிக்கிறாங்க திணிக்கிறாங்க அப்படிங்கிறது இது பல ஆண்டுகளா இருக்கு ஒருத்தர் விரும்பினா மட்டும்தான் அந்த லாங்குவேஜ கத்துக்க முடியும் யாரும் எதையும் திணிக்க முடியாது சரிங்களா அதே மாதிரி கஸ்தூரிய கஸ்தூரி வந்து நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி அவங்க பேச தெரியாம ஏதோ பேசி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல அவங்க மாட்டியிருக்காங்க அவங்களே ஒரு நடிகை ஒரு பெண் அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண்களை பற்றி அவ்வளவு தூரம் அவதூறாக பேசியது உண்மையில் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் ஒரு பெண் அவங்கள மாதிரி எத்தனையோ தலைவர்கள் என்னென்னவோ பேசியிருக்காங்க அவங்களையெல்லாம் கைது பண்ணாத இந்த அரசு எதுக்காக கஸ்தூரிய மட்டும் இவ்வளவு தூரம் வன்மமாக கைது செய்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க நான் பேசினது தவறுன்னு சொல்றாங்க அதற்கு பிறகும் அவங்களை ஏதோ பெரிய ஒரு தீவிரவாதிய போய் பிடிக்கிற மாதிரி ஹைதராபாத்ல போய் பிடிச்சு கொண்டு வந்து இன்னைக்கு நான் சிங்கிள் பேரண்ட் என் குழந்தைய பார்த்துக்க ஆள் இல்லைன்னு சொன்னாலும் அவங்க மேல இந்த அளவு கடுமையாக ஒரு சட்டம் பாய்ஞ்சிருக்கிறது உண்மையிலேயே வேதனைக்குரிய ஒரு விஷயம் ஒரு பெண்ணாக கஸ்தூரிக்கு நிச்சயமாக நடந்தது அநியாயம் என்பதை நான் பதிய வைக்கிறேன் வெகு விரைவில் அவர்கள் வெளியே வரணும் அப்படின்றதையும் நான் கேட்டுக்கிறேன் போய் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் கிட்ட இதுக்கான பதில் நீங்க அவர்கிட்ட கேட்கணும் சரிங்களா அவர் திண்டுக்கல்ல இருந்து ஒரு கருத்து சொன்னா, அதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் ஏன் அப்படி அண்ணன் கேளுங்க சரிங்களா